உழவன் வாடிக்கையாளர் வணக்கம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம், இன்ஜின் maintenance வீடியோவும் போட்டிருக்கோம். திரும்ப திரும்பவும் நம்ம வாடிக்கையாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு காலைல வரையும் ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போய் ஒரு 3 மாதம் ஆகிடுச்சு, இன்றைக்கி எடுத்து காலைல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது என்னன்னு நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். இருந்தாலும் அவங்க ஒரு உடனே ஸ்டார்ட் பண்ணால் அவங்க ஞாபகம் இருக்கும். வச்சிருந்துட்டு அவங்க எப்போ தேவையோ அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு சில வாடிக்கையாளர் இப்போ 3 மாதம் 4 மாதம்னா அவங்க மறந்துடுறாங்க. அது இல்லாமல் நம்ம யூடியூபோட சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லிங்க்கு கொடுக்குறோம், நம்ம ரெகுலர் வீடியோஸும் போடுறோம் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு. இது இல்லாமல் மெக்கானிக் நம்பரும் கொடுத்துருக்கோம். இது இல்லாமையும் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே யாருக்கிட்டே என்ன ஸ்டார்ட் பண்ணி கொடுத்ததானு ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினை வந்து ஆட்டோமேட்டிக் ஓவர் ஹீட் ஆகி ஆஃப் ஆகிற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அதை ஏன் செய்யக்கூடாது, என்ன maintenance செய்யணுங்கிறத திரும்பவும் இந்த வீடியோ ஏற்கனவே பார்த்துருந்தாலும் தவறாக நினச்சிக்காதீங்க, யாரோ ஒருத்தருக்கு இது பயனுள்ளதாக அமையணுங்கிறதுக்காக தான் திரும்பவும் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன maintenance சொல்கிறேன்னு பார்த்துங்க. இப்போ புது இன்ஜினை பொறுத்தவரைக்கும் பெட்ரோல் ஆயில் இருக்காது. நம்ம இப்போ ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, அதில் பெட்ரோல் ஆயில் போட்டோம். இது ஆயில் ஊற்றுற இடம், இதை கழட்டிட்டு இந்த ஸ்டிக்கை கழட்டிட்டு 600 ml oil 20W40, அதாவது நம்ம நார்மல் பெட்ரோல் பைக்குக்கு ஊற்றுற ஆயில் தான் இதில் ஊற்ற போகிறோம். பெட்ரோலை ஊற்றி ஆயிலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இது பெட்ரோலு, சரிங்களா? எப்போதும் புது இன்ஜினை பொறுத்த வரையும் பெட்ரோல் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுங்க. சப்போஸ் டேங்கு ட்ரை ஆனாலுமே இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்கம் இதுதான் ஆஃபு. ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரை ஆன டேங்கில் ஊற்றுனீங்கன்னா ஏர்லாக் ஆகாது, அதனால சொல்கிறது. ஸோ இப்போ நம்ம பெட்ரோல் ஊற்றிட்டோம், இது ஆனில் தான் இருக்கணும் எப்போதும். இது பேர் சோக்கு. திரும்ப திரும்ப இதில் தான் கோளாறு பண்ணுறாங்க. இது எப்போதும் இதே பொசிஷன் தான் இருக்கணும். ஸ்டார்ட் பண்ணுறப்ப வெளியில் இருக்கணும், ஸ்டார்ட் பண்ண உடனே உள்ளே தள்ளிடணும், இவ்வளோ தான். திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறப்ப மட்டும்தான் வெளியில். அது நம்ம காலைல மட்டும் ஸ்டார்ட் பண்ணால் போதும். ஹீட் ஆனிச்சுன்னா சோக்கு போட தேவையில்ல, திரும்ப இப்படி தான் இருக்கணும். திரும்பவும் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க. இது ஆன் ஆஃப் சுவிட்சு, இதில் ஆன் பண்ணிடுங்க. இதில் ஆன் ஆஃப் எழுதியிருக்கும், ஆன் பண்ணிடுறோம் சுவிட்சை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே உள்ளது ஆக்சிலேட்டர், இது மீடியமாக இருந்தால் போதும், இது மீடியமாக வச்சுருங்க. சோக்குங்கிறது இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப மட்டும்தான். இதை வெளியில் வச்சுட்டு நம்ம ரீகாயில் பண்ணோம்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். அதுமாதிரி இந்த ரீகாயிலும் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி வெட்டக்கூடாது. வெட்டினீங்கன்னா உள்ள நாபு பிளாஸ்டிக் இருக்கும், உடஞ்சிரும். அதனால் இப்படி ஒரு அரை அடி இழுத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லாக் ஆகும். அதுக்கப்புறம் இப்படி இழுத்து விட்டிங்கன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். சோக்கை உடனே உள்ளே தள்ளணும், அவ்வளோதான். தேவையான அளவு ஆக்சிலேட்டர், இவ்வளோதான் விஷயம். தண்ணி இழுக்கிற வரையும் ஸ்லோ, தண்ணி இழுக்கிற வரையும் ஒரு கொஞ்சம் ரேசிங் வைக்கணும். தண்ணி இழுத்து நமக்கு வெளியில் தள்ளினதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பீடை குறைச்சிக்கலாம். எந்த அளவு நீங்கள் ஆக்சிலேட்டர் வைக்கிறீங்களோ அந்த அளவு மைலேஜ் கொடுக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயில் சர்வீஸு 20 மணி நேரம். 20 மணி நேரம் கழித்து இதில் இருக்கிற இந்த இதில் நீங்கள் மெக்கானிக் வந்து இந்த டைப் இதை யூஸ் பண்ணுவாங்க. இது கழட்டுறது, இது வந்து அலுமினியங்கிறதுனால அடிக்கடி கழட்ட வேணாம், சர்வீஸ் சென்டரில் இதை கழட்டுவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியல அங்கேயே பண்ணுறீங்கன்னா இதையே கழட்டிட்டு இப்படி இந்த இதையே கழட்டினீங்கன்னா இதில் உங்களுக்கு ஆயில் தெரியும். இதை கழட்டிட்டு அப்படியே இன்ஜினை சாய்ச்சிங்கன்னா போதும். அந்த தெரியுத கண்ணுக்கு இதை சாய்ச்சிங்கன்னா ஃபுல்லாக ஆயில் வெளியேறிடும். எடுத்துட்டு திருப்பி இதில் ஆயில் ஊற்றணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா 20 மணி நேரம் கழிச்சு ஒரு கஸ்டமர் மேலே 6 லிட்டர் ஊற்றி விட்டாப்புல, அது இன்ஜின் லாக் ஆகிட்டு. அதுமாதிரி ஒரு வருஷம் கழிச்சு ஒரு கஸ்டமர் ஆயில் சர்வீஸ் பண்ணணுமான்னு கேட்டாப்புல. ஸோ இந்த மாதிரி அனுபவத்தினால தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறோம்.
20 மணி நேரம் கழிச்சுட்டு ஃபஸ்ட்டு சர்வீஸு, அதுக்கப்புறம் 40 மணி நேரத்துக்கு ஒருக்க அந்த ஆயிலை எடுத்துட்டு நீங்கள் புது ஆயில் ஊற்றணும், 600 ml oil. இந்த ஹவர்ஸுங்கிறது கூட குறைச்சி போகலாம், ஒன்றும் பெருசாக அதில் இன்ஜின் பாதிப்பு வந்துடாது. இப்போ 40ங்கிறது 45 மணி நேரத்தில் பண்ணலாம், இல்லை 35 மணி நேரத்தில் பண்ணலாம். ஏன்னா இந்த நீங்கள் கால்குலேட் அவ்வளோ அக்யூரேட்டாக இதில் டைமர் கிடையாது, விவசாயிங்க அதெல்லாம் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக இது இடையில உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் ஆயிலை திறந்து கேஜ் பார்த்துக்கலாம். அதுமாரி நம்ம புது இன்ஜினு ஆயில் 20 மணி நேரம் ஓட்டல, 40 மணி நேரம் ஓட்டலன்னு ஒரு 6 மாதம் வச்சுருந்துட்டு அடுத்த 6 மாதம் கழிச்சு அதே ஆயிலை ஊற்றக்கூடாது. ஒரு ஆயிலை ஒன் டைம் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதோட டென்சிட்டி மாறி போயிடும். அதனால் நீங்கள் மாதம் அவர் இது ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணீங்க. இன்ஜினை பொறுத்தவரை எந்த இன்ஜினாக இருந்தாலும் சரி, நம்மள்கிட்ட வாங்கினது இல்லை, எந்த ஒரு இயந்திரமாக இருந்தாலும் பராமரிப்பில் தான் அதோடைய ஆயுள் காலம் இருக்குது. நீங்கள் கூட கொடுத்து வாங்குறதுனால கூட வந்துடாது, குறைச்சி கொடுக்கறதுனால சீக்கிரம் வீணாக போகாது. பராமரிப்புங்கிறது முக்கியம். அதனால் விவசாயிகள் கஷ்டப்பட்டு வாங்கி இன்னைக்கு ஒரு உழவர் அது மாதிரி பண்ணிட்டாங்க. என்னன்னு தெரியாமல் ஒரு இந்த சோக்கை போட்டு ஓட்டி ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 hour கழிச்சு அதுவாகவே ஆஃப் ஆகிட்டு, ஏன்னா டேரெக்டு பெட்ரோல் ஓடும்போது ஓவர் ஹீட் ஆகி ரிங்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதில் உள்ள டைமிங்கு வால்வு எல்லாம் ஓவர் ஹீட்டில் அலைன்மெண்ட் மாறிடும், டைமிங் மாறிடும். ஸோ திருப்பி அவங்க இப்போ வெளியூர் அவங்க எடுத்துகிட்டு வர மாதிரி சூழல் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோ இன்றைக்கி உடனடியாக போடுறேன். பயன்படுத்திங்க, இந்த இயந்திரங்களை பாதுகாப்பாக வச்சுங்க. எந்த சந்தேகம்னாலும் உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்பர் அதிலே நம்ம ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம், மெக்கானிக் நம்பரும் கொடுத்துட்றோம். வேறு டவுட்டுனாலும் uzhavan agro YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி ஆஃபர்ஸ்னால் உங்களுக்கு உடனே நாங்கள் சொல்லிடுறோம். மேலும் ஏதாவது தகவல்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Uzhavan agro agency, Baby Talkies road, பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். Contact number 9600553834. நன்றி, வணக்கம்.